Friends, welcome to Chutties Kutties channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ண பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணிங்கன்னா ஆல் அண்ட் ஆப்ஷன் வரும். அதையும் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நாம் வந்து இப்போ தான் பிகினர்ஸ், அதாவது நான் ஒரு பிகினர்ஸ், இப்போ தான் மாடி தோட்டத்துக்கு நான் ஒரு பிகினர்ஸாக வந்திருக்கேன். நான் வந்து மாடி தோட்டத்துக்கு இயற்கையான உரங்கள், அதாவது நம்ம காய் நம்ம வீட்டு சமையல் அறையில் காய்களை பயன்படுத்தி அந்த க கழிவுகளை வச்சு உரங்களும் ஃபெர்டிலைசரும் தயாரித்து போட்டுட்ருக்கோம். அது நம்ம சேனல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும், தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தான் சொல்கிறேன். நான் பயன்படுத்திட்டு என்னோடய செடிகள் நல்லா வந்ததுக்கப்புறம் தான், செழிப்பாக வந்ததுக்கப்புறம் தான் நான் வீடியோவாக போடுறேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு அசைவ உரம் கொடுக்க போகிறோம். என்ன அது அசைவ உரம்னு பார்க்குறீங்களா? மீன் அமிலம். மீன் அமிலம்ன்றது நிறைய பேர் எல்லாருமே அவங்க தோட்டத்துக்கு கண்டிப்பாக போட்டிருப்பாங்க, தோட்ட செடிகளுக்கு. இப்போ அதை வந்து அந்த மீன் அமிலத்துக்கு நிகரான ஒரு மீன் கழிவு வச்சு நான் உரம் தயாரிக்க போகிறோம். அது என்ன க உரன்றதை இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சமையலுக்கு பயன்படுத்திட்டு மீதமுள்ள அந்த கழிவுகள், முக்கியமாக இந்த தலைப்பகுதியை நான் எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஐஸ் பாக்ஸ் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ரெண்டாவது மூடி போட்ட ஒரு பாக்ஸாக இருந்தால் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. எனக்கு அதுதான் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துச்சு. நான் இந்த பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்துட்டு அடியில் ஒரு லேயர் மண்ணை போட்டுட்டு அதுக்கடுத்த லேயர் இந்த மீன் கழிவு போடுங்க, அதுக்கடுத்த லேயர் மண்ணை போடுங்க. இது மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு மண்ணும் மீன் கழிவு இருக்கோ அந்தளவுக்கு லேயர் போட்டுக்கலாம். நான் அவசரப்பட்டு மொத்தமாக போட்டேன், அதனால தான் மறுபடியும் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அதே மாதிரி லேயர் ஃபார்மில் போட்டிருக்கேன். கடைசியாக ஃபைனலாக வந்து மண் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எடுக்கிற அந்த பாக்ஸ் வந்து மூடி இருக்கிறதா பார்த்துக்கோங்க. நீங்கள் நான் ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் அது மாதிரி கூட பயன்படுத்தலாம். எனக்கு என்ன கேட்டிங்கன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, எனக்கு இந்த மூடி போட்டு இருக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு தோணுது. நான் ஒரு வீடியோவில் பார்த்து ஒரு வீடியோவில் இதை நான் பார்த்துட்டு தான் இதை நான் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து பக்கெட்டில் யூஸ் பண்ணாங்க, அது என்னமோ அவங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சு. எனக்கு வந்து இதுதான் எனக்கு செட் ஆயிடுச்சு. இது போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இன்னொரு விஷயம், இன் நம்ம இந்த மீன் அமிலம் இந்த மீன் கழிவு வச்சு தயாரிக்கிற இந்த உரத்தோட அந்த ப பக்கெட்டோ ஏதோ ஒரு பா பா இந்த மாதிரி பாக்ஸ் எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பாக்ஸில் நீங்கள் வந்துட்டு ஹோல்ஸ் கண்டிப்பாக போடாதீங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி படாத இடத்துல ஒரு நிழல் பாங்கான இடத்துல க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது மேலே வெயிட் வச்சுருங்க. ஏன்னா மீ பூ மீனுன்றதுனால அந்த ஸ்மெல்லுக்கு எப்படியும் ஒரு கொஞ்ச நாளைக்கு அந்த ஸ்மெல் இருக்கும். அதனால வந்து பூனைகளோ ஏதாவது வரத்துக்கோ சான்ஸ் இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் பசங்கன்னா டாக் டாக்ஸ் எங்கள் பசங்க வரும் வந்து அமக்கலம் பண்ணுவாங்க. இப்போயே பாருங்கள், ஒருத்தி வர ஆரம்பிச்சிட்டா, வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டா, என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டா பாருங்கள். அதுக்காக இவங்களுக்கு பயந்து தான் நான் முள் போட்டு வச்சுருந்தேன். அப்படியே ஒரு நாள் வந்து அமக்கலம் பண்ணிட்டாங்க. அதனால நான் அதை பிளேஸ் மாற்றி வச்சுட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாள் அப்படியே வச்சுருக்கணும். நீங்கள் திறக்கவே கூடாது. நிழல் பாங்கிற இடத்துல தண்ணி படாமல் ஹோல்ஸ் போடாமல் வைங்க. இப்போ இந்த உரம் எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாமா? இந்த உரம் இப்போ நீங்கள் புதுசாக ஒரு செடியை நடவு பண்ண போகிறீங்கன்னா அந்த செடியில் அந்த தொட்டிக்கு நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணும்போது இதை கலந்து கொடுக்கலாம். அப்படியே டைரெக்டாக கலந்து அந்த மண்ணோட கலந்து கொடுக்கலாம். இப்போ நான் தயாரிச்சுக்கிறது வந்து ஒரு மூணு செடிக்கு மூணு செடிக்கு மண்கலவை தயாரித்து நீங்கள் போடலாம். இப்போ நீங்கள் இதை உரமாக கொடுக்குறீங்கன்னா இதோட மண்ணை மிக்ஸ் பண்ணணும், டைரெக்டாக கொடுக்கக்கூடாது.
ஏய்.
இதோட இதுக்கு இந்த அளவுக்கு பண்ணலாம். இதில் பாதி அளவு, இப்போ இந்த அளவுக்கு உரம் இருக்குன்னா எவ்வளோ உரம் இருக்குன்னா அந்த அளவு அந்த உரத்தோட பாதி அளவு வந்து மண்ணை கலந்து கொடுங்க, வைங்க, கலந்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. நல்லா பாருங்கள், மண்ணோட கலந்த மாதிரி இருக்குது. ஒரு செதிலோ இதிலோ மீன் இருக்கிற ஒரு தடயம் கூட இல்லை அதில். அந்த அளவுக்கு மக்கி இருக்குது. நல்ல ஒரு சத்தான உரம். மீன் அமிலம் கேட்குறீங்க, நம்ம தேடுறோம் இல்லையா, இது மாதிரி நம்மளே தயாரிக்கலாம். இது எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது.
அடுத்து இந்த செம்பருத்தி செடி தான் சரியாக வரமாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
இது எப்படி போடணும்னா, செடியினோட மண் இருக்குது பார்த்தீங்களா, தொட்டி மண் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா கலரி விட்டு அதுலேயும் இதையும் போட்டு அந்த மண்ணோட கலரி விட்டுருங்க.
அவங்களுக்கு நம்ம போட்டு விடலாம்.
இதை வந்து நான் ஒரு மூணு நாலு தொட்டிக்கு போட்டு விட்டேன். ஏன்னா இது ஒரு ரெண்டு தொட்டிக்கு போட்டால் கூட போதும் தான். எனக்கு பயம் எப்படி ஸ்டார்டிங்குன்றதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பயன்படுத்தினேன்.
இந்த இட்லிப்பூ நல்லாயிருக்கு, நல்லா தான் வருது.
ஆனால் நல்லாவே ரிசல்ட் இருந்துச்சு. நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு பேட் ஸ்மெல் வராது, தைரியமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
நம்ம புதுசாக நட்டுருக்கிற ரோஜா செடிக்கு வைக்கலாம்.
ரெண்டாவது வந்துட்டு இந்த மாதிரி மீன் கழிவுகள் பயன்படுத்தி இந்த உரம் தயாரிக்கிறோமே, இதில் வந்து பூச்சிக்களோ புழுக்களோ நம்ம தொட்டியில் ஏற்படுமோன்ற பயமும் இருக்காது.
போட்டு நல்லா கலரி விட்டுருங்க.
செ செடிகள் நிறைய துளிர்கள் விட்டு நல்ல பூக்கள் பூக்கிறதுக்கு இந்த உரம் நிறையவே நல்லாவே ஹெல்ப் பண்ணும்.
இது இன்னொரு ரோஜா செடி, இது போட்டு விட்டுடலாம்.
நீங்கள் தைரியமாக இதை பயன்படுத்தலாம்.
நல்லா போட்டு கலரி விட்டுருங்க.
ரெண்டாவது முறையும் நான் தயாரிச்சிருக்கேன். அது வந்து இப்போ புதுசாக ஒரு வீடியோவில் போட போகிறேன்.
இது என்னன்னு தெரியல.
மண்கலவை கலந்து அதை போட்டிருக்கேன். அதுவும் நான் வீடியோவில் போட போகிறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது சில விஷயம், சில உரங்கள் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you, bye, see you மக்களே.